காலைதோறும் புதியவை. பாராட்டும் கர்த்தர். ஜூலை ஒன்று. நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதிமூன்று. டோனி மொட்டேலா எனும் பிரசித்தி பெற்ற கிட்டாரிஸ்ட் ஒருவர் நியூயார்க் நகரத்திலே இருந்தார். இவர் எங்கு சென்றாலும் ராகம் தாளம் இசையுடன் பாடுவார். ஒரு நாள் மாலை நேரத்தில் கடற்கரைக்கு சென்றார். அந்த சூழல் அவரை பாட வைத்தது. தாளம் போட்டு ராகத்துடன் பாட ஆரம்பித்தார். கடற்கரையில் இருந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக டோனியை நெருங்கி வந்து அவரை சூழ்ந்து கொண்டு அவருடைய இசையை ரசிக்கத் தொடங்கியது. திடீரென்று வேறு ஒரு பாட்டு சத்தம் அருகில் கேட்டது. கரைக்கு படகை ஓட்டி வந்த மீனவன் ஒருவன் தன்னை மறந்து பாடிக்கொண்டிருந்தான். டோனி தன் பாட்டை நிறுத்தினார். ஒரு பேப்பரை எடுத்துக்கொண்டு அந்த மீனவன் அருகில் சென்றார். அவர் பாடும் பாட்டின் வரிகளை எழுதத் தொடங்கினார். அவர் பாடி முடித்தவுடன் அவர் அருகே சென்றார். மீனவரை பாராட்டி, ஐயா, நீங்கள் என் குரு என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களில் ஒருவர், ஐயா, உங்களுடைய இசை ஞானம் பாட்டுக்கு முன்னால் யார் நிற்க முடியும்? இவரை போய் குரு என்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு டோனி, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் எந்த இசை கவர்ந்து இழுக்கிறதோ அந்த இசைதான் உயர்ந்தது. அந்த இசையை தருபவர் யாராக இருந்தாலும் அவரை நான் குருவாக மதிக்கிறேன் என்றார். பாராட்டும் பண்பு இருந்தபடியினால்தான் மாமேதை என்று எல்லாரும் அழைக்கும் நிலைக்கு உயர்த்தப்பட்டார் டோனி. பிறரிடம் உள்ள நல்ல காரியங்களை இயேசு கண்டுபிடித்து அவர்களை பாராட்டுகிறார். இயேசு ஒரு கானானிய ஸ்திரீயை பாராட்டுகிறதை கவனியுங்கள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. அந்த ஸ்திரீயின் விசுவாசத்தை பாராட்டினார் இயேசு. இயேசு இரண்டு காசு காணிக்கை பெட்டியில் போட்ட ஸ்திரீயையும் பாராட்டினார். சமாரிய ஸ்திரீ தனக்கு எத்தனை புருஷர் இருந்தார்கள் என்று உண்மையை சொன்னபோது இயேசு அவளையும் பாராட்டினார். நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை பாராட்டுகிறார். மகதலேனா மரியாளின் அன்பு கூறுதலை பாராட்டுகிறார் மற்றும் மார்த்தாளிடம் மரியாளின் தெரிந்து கொள்ளுதலை பாராட்டுகின்றார். நாமும் கிறிஸ்துவிடமிருந்து இந்த பாராட்டும் குணத்தை கற்றுக்கொள்ளுவோம். ஜெபம். பிதாவே, நமது இல்லத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் பிறரை பாராட்டி நற்கிரியைகளை பெருக செய்வோம். ஆமேன்.